அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில சிம்ம லக்னமாக இருக்கீங்க அல்லது சிம்ம ராசியாக இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுடைய வாழ்க்கை துணைவரின் மறுபக்கம் என்ன என்பதை பற்றி இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னாக்க சிம்ம லக்னமாக இருந்து வேற ராசியா இருந்தாக உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டே கூட இது பொருந்தும். அதே சிம்ம ராசியாக இருந்து நீங்க வேற லக்னமாக இருக்கீங்கன்னா ஒரு பிப்டி பர்சன்ட் அளவுக்கு உங்களுக்கு பொருந்தும். இப்போ இந்த சிம்மம் என்பது காலபுருஷ தத்துவத்தின் ஐந்தாம் பாவகம். இந்த வீட்டின் அதிபதி சூரியன். சிங்கம்னா அது சிங்கிளா தான் வரும் அப்படின்னு ஒரு டயலாக் கூட நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரி சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க ஒரு கம்பீரமான தோற்றத்தோடு இருப்பாங்க. அதே போல தாராள குணம் இருக்கும், தான தர்மம் செய்யக்கூடிய எண்ணங்களும் இருக்கும். குறைந்தபட்சம் மற்றவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அறிவுரையாவது வழங்குவாங்க. எந்த ஒரு இடத்துலயுமே ஒரு பிரச்சனைனாக்க இவங்க போய் அதை தீர்த்து வைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெருந்தன்மையும் இவங்க கிட்ட இருக்கும். ஒரு நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க கோபமும் டென்ஷனும் அதிகமாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. எதுலையுமே வந்து முன்னிலைப்படுத்திக்குவாங்க, தன்னை வந்து முன்னிலைப்படுத்திக்குவாங்க. ஒரு நிறுவனத்துல வந்து ஒரு கடைநிலை ஊழியராக போய் சேர்ந்தா கூட ஏதோ ஒண்ணு முன்னிலைப்படுத்தி அந்த நிறுவனத்துல ஒரு உயர் பதவிக்கு வந்துருவாங்க. அல்லது அவங்க இருக்கிற வேலையிலேயே இவர் தான் முக்கியமானவர், இவரை பார்த்தாதான் வேலை நடக்கும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துருவாங்க. சோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்க ஒரு தலைமை பண்பு நிறைந்தவராக இருப்பாங்க. தலைமை பதவிக்கு போகக்கூடிய அந்த ஆற்றலும் இவங்களுக்கு உண்டு. இப்போ இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, சிம்ம ராசியில பிறந்திருக்கீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான வாழ்க்கை துணைவர் வருவார் அப்படின்னாக்க, இந்த சிம்மத்துக்கு ஏழாம் பாவகம் என்பது கும்பம். கும்பத்தின் அதிபதி சனி பகவான். இப்போ பாத்தீங்கன்னாக்க இந்த சனியை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க சூரியனுக்கு ஆகாது. அந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்க வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்தவரையிலும் ஒரு மாறுபாடான அல்லது எதிலும் ஒத்துப்போகாத குணம் உள்ளவராகவே வருவார். ஒரு ஆப்போசிஷன் இருக்கும். இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்க சிம்ம லக்னத்திலோ அல்லது சிம்ம ராசியிலோ பிறந்தவர்களுக்கு காதல் திருமணம் ஏற்படுவதற்கு மிக அதிகமான வாய்ப்புகள் உண்டு. காதலிச்சு கல்யாணம் பண்ணலாம், அல்லது காதலிச்சு அந்த காதல் ஃபெயிலியர் ஆகி அதுக்கப்புறம் ஒரு கல்யாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலை கூட பெரும்பாலானோருக்கு ஏற்படும். இப்போ வந்து இந்த சிம்மத்தில் பிறப்பவங்க பாத்தீங்கன்னாக்க பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னாக்க இருதாரம் அமையிறது, அல்லது திருமண வாழ்க்கையில ஒரு கான்ட்ரவர்சியலோடு இருக்கிறது, அதே போல இந்த லவ் மேரேஜ் ஆகிறது, இதெல்லாமும் இவங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு மிக அதிகம். இந்த சிம்ம லக்னம் சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு பொறுத்தவரையிலும் உறவுகள்ல கூட திருமணம் ஆகிறதுக்கு, ரத்த சம்பந்தமான உறவுகள்ல மேரேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுல குறிப்பா வந்து இங்க வந்து கேதுவோட நட்சத்திரம் இருக்கும், மகம் நட்சத்திரம். அதே போல பூரம் நட்சத்திரம் இருக்கும், சுக்கிரனோட நட்சத்திரம், மேலும் சூரியனோட நட்சத்திரமே உத்திரம் ஒன்னாம் பாதம் இருக்கும். இப்போ இந்த பூரம் நட்சத்திரம் கேதுவோட நட்சத்திரமாக வரக்கூடிய மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பாத்தீங்கன்னாக்க மேக்சிமம் இந்த லவ் மேரேஜோ அல்லது லவ் ஏற்பட்டு அதுக்கப்புறம் பிரிவுகள் ஏற்பட்டு கல்யாணம் பண்றதோ கண்டிப்பாக நடக்கும். அதுல வந்து அவங்கவுங்க சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அமைப்புகளை பொறுத்து காதல் சக்சஸ் ஆகுதா இல்லையா அப்படின்றது சொல்லலாம். திருமணத்திற்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு திருமண வாழ்க்கையில ஒரு ஆப்போசிஷன் இருந்துகிட்டே இருக்கும். அதாவது ஒத்து போகாத வாழ்க்கை துணைவரை அடைந்திருப்பாரு, கணவனாவோ அல்லது மனைவியாகவோ. எதுலையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிதானமாக செயல்படக்கூடியவராக இருப்பாங்க. ஆனா ஒரு நீதி நேர்மையெல்லாம் இருக்கும். அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க அன்பு காட்டக்கூடியவராகவும் வருவார். இவருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் அன்பு காட்டக்கூடியவராகவும் இவரை நேசிக்கக்கூடியவராகவும் இருப்பாரு. ஆனாலும் அவர்களுக்குள் ஒரு குணம் என்பது பாத்தீங்கன்னா ஒத்துப்போகாத தன்மையா நிறையவே இருக்கும். அதனால வந்து திருமணத்துக்கு மீறிய உறவுகளை கூட இந்த சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு மிக அதிகம். பொதுவாகவே எதிர்பாலினரை வசீகரிக்கக்கூடியவராகவும் இருப்பாங்க. அதனால மேக்சிமம் பாத்தீங்கன்னாக்க எதிர்பாலினுடைய அப்ரோச்சஸ், அட்ராக்ஷன்ஸ் எல்லாம் இவங்களுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். அதே போல இவருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்தவரையிலும் கோபமும் பிடிவாதமும் இருக்கும். இவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் கம்யூனிகேஷன் ஸ்கில் நிறைய இருக்கும். ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்க, நிறைய சுற்றுப்பயணம் செய்யணும், டிராவல்ஸ் பண்ணணும், அங்கங்க போகணும்னு நினைப்பாங்க. அதே போல நண்பர்கள் அதிகமாகவும் இருப்பாங்க. நிறைய பிரச்சனைகள் குடும்பத்தில் இருந்தாலும் அதை வெளியவும் காட்டிக்க மாட்டாங்க. ஆனா மனசுக்குள்ள வந்து வருத்தங்கள் இருந்துகிட்டே இருக்கும். இவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பத்தி சொல்றேன். அதே போல எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு இவங்க வந்து டாமினேஷன் விரும்ப மாட்டாங்க. ஆனா சிம்மத்தை பொறுத்தவரை டாமினேட் பண்ணக்கூடியது. அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க டாமினேஷனாலேயே இவங்க வந்து ஒரு கட்டத்துல என்ன வாழ்க்கையோன்னு வெறுப்பை அடைந்து அப்புறம் தான் வந்து வேற வகையான முடிவுகளா இவங்க எடுக்கிறது. வேற வகையான முடிவுகள் என்னும் போது திருமண வாழ்க்கையில பிரிவுகள் ஏற்படுறது அல்லது ஏதோ ஒரு அஃபயர்ல போய் விழுறது போன்ற விஷயங்கள்லாம் இவர்களுக்கும் வரக்கூடிய வாழ்க்கை துணைவருக்கும் அது ஏற்படும். அதே போல இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை அடைஞ்சே தீரணும், அதை கிடைச்சே தீரணும்ன்ற ஒரு பிடிவாத குணமும் இருக்கும். அதற்காக போராடவும் செய்வாங்க, உழைக்கவும் செய்வாங்க, போராடி அதை வந்து பெறக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க, நிறைய எஃபோர்ட் போடக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இவருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்தவரையிலும் அதிக எக்ஸ்ட்ரீம் லவ், எக்ஸ்ட்ரீம் வெறுப்பு இது மாதிரி காட்டக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த சிம்மத்தில் பிறந்தவங்க பாத்தீங்கன்னாக்க குடும்பத்தை நான் தான் நடத்தணும், நான் சொல்ற மாதிரிதான் கேட்கணும், இதுதான் திட்டவட்டமான ஒரு முடிவு அப்படின்னு சொன்னாங்கன்னாக்க அதற்கு இவருக்குடைய வாழ்க்கை துணைவர் அதை ஏத்துக்க மாட்டாங்க. இல்ல நான் சொல்றதுதான் கேட்கணும் அப்படின்ற ஒரு பிடிவாதம் இருக்கும். எதுலயும் ஒரு மந்தத்தன்மையும் இருக்கும். அதே போல கோபமும் எடுத்தறிந்து பேசக்கூடிய தன்மையும் இருக்கும். அதனால ரெண்டு பேருக்குள்ள ஒரு முரண்பாடுகள் இருந்துகிட்டே இருக்கும். அதே போல குடும்ப வாழ்க்கையிலையும் இவருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் இவருடைய குடும்பத்தோட ஒத்துப்போகாத தன்மை இருக்கும். அதனாலவும் வந்து குடும்ப ரீதியாகவும் பிரச்சனை வர்றதுனால திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். மேலும் பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை இவர்களுக்கு ஏற்படும். அதாவது குறிப்பா வந்து தொழில் காரணமாக நிறைய வந்து சிம்மராசி அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க வேலையிலேயே அதிக கவனம் செலுத்தக்கூடிய சூழ்நிலை, வாழ்க்கை துணைவர் ஒரு பக்கமும் இவங்க ஒரு பக்கம் வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அலைச்சலோடு பணிபுரியக்கூடிய சூழ்நிலை எல்லாம் சிம்மராசி சிம்ம லக்னத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்படும். அதனால ஏதோ ஒரு வகையில் பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த கும்பம் என்பது பாத்தீங்கன்னாக்க காலபுருஷ தத்துவத்தின் பதினொன்னாம் பாவகம், லாபஸ்தானமாக வரக்கூடியது. அதே சமயத்துல காலபுருஷ தத்துவத்தோட பாதகஸ்தானமாக வரக்கூடியது. அப்போ வந்து வாழ்க்கை துணைவரால் ஆதாயங்கள் இருந்தாலையும் ஏதோ ஒரு வகையில் அவரால் பாதகமும் பிரச்சனைகளும் இவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அந்த வகையில மாற்று கருத்து இல்லை. அதே போல இவர்கள் வந்து கூட்டு தொழிலே செய்யறாங்க அல்லது வாழ்க்கை துணைவரை கூட்டாளியா வச்சு செய்யறாங்கன்னா கூட அந்த தொழில மிகப்பெரிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பொதுவாகவே இந்த சிம்மராசிக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரோட கருத்து வேறுபாடுகள் இருந்துகிட்டே இருக்கும். யார் பெரியவங்க அப்படின்றதுதான் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கும். நான் சொல்றது நீங்க கேட்கணும் அப்படின்ற விஷயத்துல ரெண்டு பேருமே ஈக்குவலா இருக்கிறதுனால திருமண வாழ்க்கையில வந்து ஒரு காம்ப்ளிகேஷன் இருந்துகிட்டே இருக்கும். அதனால வந்து திருமண உறவுகள்லாம் பிரிந்து ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலை எல்லாம் சில பேருக்கு ஏற்பட்டுடுது. அது வந்து தோஷங்கள் இருப்பவர்களுக்கு ஏற்படும். குறிப்பா இப்ப இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துகிட்டு அப்படியே வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களும் நிறைய பேர் இருப்பாங்க. சண்டை போட்டுட்டே இருப்பாங்க, ஆனாலும் லைஃப்ன்றது ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க தோஷங்கள் இருக்கும், கலசர தோஷமோ தார தோஷமோ இருக்கும். இப்ப அந்த ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான், இப்போ சிம்ம லக்னமாக இருக்கீங்கன்னாக்க இந்த ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பாவகத்துல உச்சம் பெற்று இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த மூன்றாம் பாவகத்துல உச்சம் பெற்று இருக்கு, ராகு வந்து ஏழாம் இடத்துல இருக்கு, கேது வந்து உங்க ராசி அல்லது லக்னத்திலேயே இருக்கு அப்படின்னாக்க அவர்களுக்கு இளைய தாரம் மறுதாரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு மிக அதிகம். சோ அந்த மாதிரி இந்த சனி பகவான் அங்கேயே இருந்து வக்கரமாயிட்டு இருந்தாலையும் அவர்களுக்கு இரு தாரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகம். பொதுவாகவே இந்த ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் வக்கரமாகாம இருக்கணும். வக்கரமாயி வேற எங்க இருந்தாலுமே அந்த ஏழாம் பாவகத்துக்கு பாவ தொடர்புகள் இருக்கு அல்லது ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சனிக்கே வந்து செவ்வாய் பார்வை ராகு கேதுவோட சேர்க்கையெல்லாம் இருக்குன்னா கூட அவர்களுக்கு ஒரு தாரம் கழிஞ்சு ரெண்டாம் தாரம் ஏற்படும். அப்படி இல்லைனாக்க ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கருத்து வேறுபாடுலாம் இருந்தாலும் பிரிய மாட்டாங்க, அல்லது இந்த தொழில் காரணமாக பிரிந்த ஒரு தற்காலிக பிரிவோட போயிடும். மேக்சிமம் இந்த சிம்ம லக்னத்தில் இருப்பவர்கள் வந்து பொதுவாகவே ஆளுமை திறன் உள்ளவர்கள். அதனால கொஞ்சம் வாழ்க்கை துணைவரோட டாமினேஷன் பண்ணக்கூடியவராகவும் இருப்பாரு. அந்த டாமினேஷனை வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் ஏத்துக்கிறது இல்லை. அந்த ஏத்துக்காத தன்மை, ஒத்து போகாத தன்மையாலதான் ஃபேமிலியில வந்து பிரிவுகள் வருது. ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து யாராவது ஒருத்தர் பார்த்துக்கிட்டா நல்லது அப்படின்ற மாதிரி ஒரு முடிவோடு போயிட்டாங்க அந்த பிரச்சனையுமே கிடையாது. மேலும் இவர்களுக்கு பொறுத்தவரையிலும் இந்த சிம்ம லக்னம் சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு எந்த ராசியில திருமணம் செய்யக்கூடாது என்பதை பற்றி நாம இங்க பார்க்கும்போது ராசி லக்னம், குறிப்பா நீங்க சிம்ம லக்னமாக இருக்கீங்கன்னாக்க மகர லக்னமும் கும்ப லக்னத்தையும் தவிர்க்கிறது நல்லது. லக்ன பொருத்தம் என்பது ரொம்ப முக்கியம். அதே போல இந்த சிம்ம ராசியாக இருக்கீங்கன்னாலே மகர ராசி கும்ப ராசியை தவிர்க்கிறது தான் நல்லது. வேற ராசியில் கூட நீங்க கல்யாணம் பண்ணலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இப்ப சிம்ம ராசியாக இருக்கீங்க, நீங்க வந்து மிதுன ராசியை கல்யாணம் பண்ணலாமான்னாக்க சிம்ம ராசி அதிபதி வந்து சூரியன், மிதுனம் வந்து பாத்தீங்கன்னாக்க புதன், அது தாராளமா பண்ணலாம். ஆனா கடகத்தை பண்ணலாமா அப்படின்னாக்க ஒரு பிரிவுகளும் கான்ட்ரவர்ஷியல் இருந்துகிட்டே இருக்கும். அதாவது சிம்ம ராசியா இருக்கீங்க, நீங்க கடகராசியை மேரேஜ் பண்ணலாமான்னாக்க அதுல பிரிவுகளும் பிரச்சனைகளும் இருக்கும். ஜாதக பொருத்தம் பார்க்கணும். ஜாதக பொருத்தத்துல தோஷங்கள் இல்ல, கலசர தோஷம்லாம் எதுவும் இல்லை அப்படின்னாக்க பண்ணலாம். ஆனா கொஞ்சம் சச்சரவுகள் இருந்தாலையும் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும். சோ அந்த மாதிரி நம்மளுடைய சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிட்டு தான் நம்ம மேரேஜ் பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமா நான் சொல்ல வர்றது. இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க அதே போல இந்த சிம்ம ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க சனி பகவானுடைய ராசிகளாக வரக்கூடிய மகரம் கும்பத்தை தவிர்த்துட்டு மற்ற ராசிகள்ல நீங்க வந்து மேரேஜ் பண்றதா இருந்தாலையும் அதுக்கு ஜாதக பொருத்தம்ன்றது ரொம்ப பார்க்கணும். முக்கியமா வந்து தோஷங்கள் இல்லாத ஜாதகமாக இருக்கணும். கலஸ்தர தோஷம் ரெண்டு ஜாதகத்திலையும் இருக்குன்னாக திருமணம் பண்ணாம அவாய்ட் பண்றது நல்லது. இப்போ செவ்வாய் தோஷம் கூட பாத்தீங்கன்னாக்க விதி விலக்கு இல்லாத செவ்வாய் தோஷம் கூட சில பேருக்கு இருக்கும். அதாவது மிதுனத்துல செவ்வாய் இருக்கு அல்லது கன்னியில செவ்வாய் இருக்கு. அந்த பாவகம் வந்து இப்ப சிம்ம லக்னமாக இருக்கீங்க, உங்களுக்கு ரெண்டாம் இடம் கன்னி, கன்னியில செவ்வாய் இருக்கு, அதற்கு சுப தொடர்புகள் இல்லை, குறிப்பா குருவோட பார்வை இல்லை, அங்க வந்து தனித்து செவ்வாய் இருக்குன்னா அது கடுமையான செவ்வாய் தோஷத்தை ஏற்படுத்தும். அப்படிப்பட்டவர்களுக்கு அதே மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு செவ்வாய் தோஷம் உள்ளவங்களை மேரேஜ் பண்ணணும். அதே போலதான் ராகு கேது, ராகு கேது தோஷத்தை செய்யக்கூடியதா இல்லையான்றதை நம்ம கணிக்கணும். ராகு கேது ஒன்னு ஏழுல இருக்குன்னா சில நேரங்கள் அது தோஷத்தை செய்யாம கூட இருக்கும். சுபர்களோட தொடர்புகள் இருக்கும், அப்ப அது நல்லது செய்யக்கூடியதாக இருக்கும். அதற்கு உண்மையான ராகு கேது தோஷம் உள்ள ஒரு ஜாதகத்தை இணைத்தாலும் பிரச்சனை ஏற்பட்டுடும். அப்போ அந்த ராகு கேது வந்து தோஷம் இருந்தாக அதே போல ராகு கேது தோஷம் உள்ள ஒரு ஜாதகத்தை இணைக்கிறது நல்லது. தோஷங்கள் இருக்கு, ஆனா அந்த கலசர தோஷமோ தார தோஷமோ இருக்குன்னா அதே மாதிரியான ஜாதகத்தை இணைக்க கூடாது என்பதுதான் இங்க முக்கியமான கருத்து. அதே போல பாத்தீங்கன்னாக்க குறிப்பா இந்த சிம்ம லக்னத்தில் சிம்ம ராசியில பிறந்தவங்க வாழ்க்கையில வந்து தொழில் ரீதியாக உயர் பதவி அடையக்கூடியவர்கள், முன்னேறக்கூடியவர்கள். ஆனா ஃபேமிலி லைஃப்ல ஒரு பேலன்ஸ்டா இல்லாம சில நேரங்கள்ல பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை, பிரச்சனையோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் ஏற்பட்டுடுது. வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில்லாம் இவங்களுக்கு அற்புதமான தொழிலாக இருக்கும். குறிப்பா ஆசிரியர் தொழில், மார்க்கெட்டிங், சேல்ஸ்ல இருக்கிறாங்க, வக்கீலாக இருக்கிறாங்க அப்படின்னாக்க இவர்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடியவர்களாக இருப்பாங்க. இப்போ இந்த காலகட்டத்துல கம்ப்யூட்டர், ஐடி துறையிலும் நிறைய பேரு சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க இருக்கிறாங்க. சோ அப்படிப்பட்டவர்கள் பொறுத்தவரையிலும் தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை அடையிருந்தாலும் thirumana valkkai யை பொறுத்தவரை சில பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னாக்க நம்ம ஜாதகப்படி பொருத்தம் சரியா பார்த்து இந்த மாதிரி தோஷங்கள்லாம் இருக்கு அப்படின்னாக்க தோஷம் இல்லாத ஒரு ஜாதகத்தை இணைக்கும் போது நல்லா இருக்கும். அதே போல காதல் திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறதுனால முடிந்த அளவுக்கு காதல் திருமணம் என்பது வந்து பண்ணா கூட, விருப்பப்பட்டாச்சு மேரேஜே பண்ணா கூட ஒரு முறை ஜாதகத்தை அலசி ஆராய்ந்து அதற்கப்புறம் சரியா இருந்தாக பண்ணலாம். இல்லைன்னா தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா ஆஃப்டர் the மேரேஜுக்கு பின்னாடி காதல் சக்சஸ் ஆயிடுச்சுன்னாலையும் ஒரு பக்கம் பிரச்சனையோடயே வாழ்ந்துட்டு இருக்கும் போது மனக்கசப்பால அந்த காதல் கசக்க ஆரம்பிச்சிரும். அதனால வந்து பாத்தீங்கன்னாக்க காதல் திருமணமா இருந்தாலும் ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்றதுல தப்பு கிடையாது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி சில விதிகள்லாம் பாதிப்பாக இருக்கு ரெண்டு பேருக்குமே அப்படின்னாக்க தவிர்க்கிறது நல்லது. ஒருத்தருக்கு தான் ஒருத்தருக்கு சுத்த ஜாதகமா இருக்கு, ஒருத்தருக்கு தோஷங்கள் இருக்குன்னா பண்ணலாம். ஆனாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து பொறுமையா போறது வாழ்க்கையில மிக நன்மையை ஏற்படுத்தும். சிம்மம் ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு, போராடிக்கிட்டே இருக்கிறதா இருக்கு, வாழ்க்கையில பிரிந்திருக்கிறோம், டிவோர்ஸ் ஆக போதா இல்லையா அப்படின்ற கேள்விலாம் நிறைய பேருக்கு இருக்கும். அப்படிப்பட்டவர்கள்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஒரு ஜோதிடரிடம் கொடுத்து செக் பண்ணீங்க. தோஷங்கள் இருந்தாக சேர முடியாது, இல்லைனாக சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு கூட ஏற்படும். அதுவும் இந்த காலகட்டத்துல கண்டகச்சனி நடக்கிறதுனால திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளே இருந்துகிட்டு இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போகலாம். பௌர்ணமி நாட்களிலோ அமாவாசை நாட்களிலோ அந்த கிரிவலம் போய் நீங்க வந்து அங்க இருக்கிற அஷ்டலிங்கங்களையும் அங்க அண்ணாமலையாரையும் தரிசிக்கும் போது நிச்சயமாக நல்ல பலன்களோ ஒரு சொல்யூஷனோ உங்களுக்கு கிடைக்கும், ஒரு தெளிவான தீர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.